அண்மை செய்தி. உறுதி அளிக்கப்பட்ட TAPS ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்திட உத்தரவிட்ட முதலமைச்சருக்கு அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் நன்றி தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து சென்னை DPI வளாகத்தில் தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம் சார்பில் பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது. 20 ஆண்டு கால கோரிக்கையினை நிறைவேற்றிய முதலமைச்சர் MK ஸ்டாலினுக்கு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். நாங்கள் எதிர்பார்த்ததை விட முக்கிய அறிவிப்புகளை முதலமைச்சர் வெளியிட்டுள்ளார் என்றும் அரசு ஊழியர் சங்கங்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். உறுதி அளிக்கப்பட்ட TAPS ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்திட உத்தரவிட்ட முதலமைச்சருக்கு அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் நன்றி தெரிவித்தனர். அதேபோல் சென்னை DPI வளாகத்தில் தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம் சார்பில் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். 20 ஆண்டு கால கோரிக்கையினை நிறைவேற்றிய முதலமைச்சர் MK ஸ்டாலினுக்கு அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். நாங்கள் எதிர்பார்த்ததை விட முக்கிய அறிவிப்புகளை முதலமைச்சர் வெளியிட்டுள்ளார் என்றும் அரசு ஊழியர் சங்கங்கள் நன்றி தெரிவித்தனர். இதுகுறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை DPI வளாகத்தில் தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம் சார்பில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்தனர்.
ஓய்வூதியம் வழங்கிய முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கிய முதலமைச்சர்
சாலையில
ஒழித்த முதலமைச்சர் வாழ்க வாழ்க. ஒழித்த முதலமைச்சர்.